So hello English learners, welcome back to today's lesson. இன்னைக்கு இங்கிலீஷ் ஈஸி தான் சீரீஸ்ல நம்ம பார்க்க போற sentences so simple and most commonly used sentences as usual. என்ன சென்டென்சஸ்ங்கிறத பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி somebody asked me in the last video in the comment section, asked me, uh, your mic sound is irritating me. Why are you holding the mic in your hands always? Uh, it's my responsibility for answering that question. See, I want to reveal the secret because uh, the holder of this mic was broken already. The mic is functioning well. So I don't want to buy new one. That's why I'm holding this mic in my hands. Okay. So, okay, come let's get started. நீ நினைக்கலாம் அவள் ஒரு அற்புதமான ஆசிரியை, ஆனால் அவள் மிகைப்படுத்தப்பட்டுள்ளாள். நீ நினைக்கலாம் அது ஒரு அற்புதமான படம், ஆனால் அது மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீ நினைக்கலாம் அவன் ஒரு அற்புதமான நடிகன், ஆனால் அவன் மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறான். இந்த மாதிரி சென்டென்சஸ். அது என்ன மிகைப்படுத்தப்பட்டுள்ளான் அப்படின்னா, இது வேற ஒண்ணும் இல்ல, நான் தூ அதாவது அப்படியே நம்ம தூய தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா மிகைப்படுத்தப்பட்டுள்ளான். அதாவது நம்ம சில நேரங்களில் சொல்லுவோம் கலோக்கியல் ஸ்லாங்ல, இருக்கிறத விட தூக்கி பேசுவோம் சில விஷயங்களை. சில பேரால அது முடியும். அது ஆவரேஜ் பர்சனா இருப்பாங்க. ஆனா அந்த ஆவரேஜ் பர்சன் அவங்க சாதாரணமா இருப்பாங்க. ஆனா அவங்கள தூக்கி ஏத்தி வச்சு பேசி என்ன பண்ணுவாங்க இவங்க இவங்க என்ன பண்ணிருவாங்க, ரொம்ப மிகைப்படுத்தி பேசுவாங்க. நம்ம கூட இந்த சில படத்துல கூட பார்ப்போம், பார்த்திருக்கோமே, அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல ஒரு கோடி பூ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த என்ன மிகைப்படுத்தி பேசுவாங்க. அந்த இடத்துல ஆவரேஜ் பர்சனை ஏத்தி ஏத்தி பேசுறாங்க இல்லையா, அதை தான் நம்ம இங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். மிகைப்படுத்தப்பட்டுள்ளாள். ஒரு படம், அந்த ஒரு படம் வந்து ஆவரேஜ் படமா இருக்கும். அதை என்னன்னா எக்ஸ்ட்ரா நிறைய நிறைய இப்ப சோசியல் மீடியால கூட அப்படித்தானே பண்ணிட்டு இருக்காங்க. ஆவரேஜா தான் இருக்கும், ஆனா அதை தூக்கி தூக்கி பேசி உயர்த்தி உயர்த்தி பேசி அதை என்ன பண்ணிடுவாங்க, மிகைப்படுத்துவாங்க. சரியா? டம்மி படமா மொக்க படமா இருந்தாலும் அதை மிகைப்படுத்துவாங்க. ஸோ அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது? அப்புறம் வந்து அவர் ஒரு அற்புதமான நடிகன்னு நீ நினைக்கலாம்ப்பா, ஆனா வந்து அவன் மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறான். சில ஆக்டர்ஸ் வந்து அவங்க அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க எல்லாரும். அவங்க ஆவரேஜா தான் நடிப்பாங்க. அவங்க வந்து மத்தவங்களோட கம் அவங்க ஆவரேஜ் தான் அப்படின்னாலுமே அவங்க இருக்கிற லெவலை விட ஹையா வந்து நம்ம பேசுறோம் இல்லையா, ஓவரா பேசுறோம். ஒரு அட்ஜெக்டிவ் யூஸ் பண்ண போறோம் நம்ம இன்னைக்கு, மிகைப்படுத்தப்பட்ட. அது என்ன அட்ஜெக்டிவ் அப்படிங்கிறத பார்க்கலாமா?
Overrated. If someone or something is overrated, that means that person or thing is considered to be better or more important than they really are.
Overrated is an adjective. அப்படின்னா என்ன அர்த்தம்? If someone or something is overrated, that person or thing is better, is considered to be better or more important than they really are. அதாவது ஒரு விஷயமோ ஒரு நபரோ அவங்க இருக்கிறத விட அதிகமாக நம்ம அங்கே அதை வந்து பெட்டராகவோ அதை வந்து இம்பார்ட்டண்ட்டாகவும் நம்ம கன்சிடர் பண்ணுறோம் இல்லையா? ஒரு விஷயம் ரியலாக இருக்கிறது வேறு, அதை நம்ம மிகைப்படுத்தி சொல்கிறது வேறு. ஸோ இந்த ஓவர் ரேட்டட் அப்படிங்கிறதோ அட்ஜெக்டிவோட மீனிங் என்னென்னா மிகைப்படுத்தப்பட்ட. ஓகேயா? ஒரு விஷயத்தை நம்ம மிகைப்படுத்தி சொல்கிறோம் இல்லையா? அந்த மிகைப்படுத்தி ஒரு நபரையோ ஒரு விஷயத்தையோ நம்ம கன்சிடர் பண்ணுறத, இம்பார்ட்டன்ட் கொடுக்குறத நம்ம ஓவர் ரேட்டட் யூஸ் பண்ணி சென்டென்ஸில் சொல்லலாம். ஓகே, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Come, let's get started.
நீ நினைக்கலாம் அவள் ஒரு அற்புதமான ஆசிரியை. இது எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுவீங்க? இந்த நினைக்கலாம், நினைக்கிறதுக்கு திங்க்னு சொல்லுவீங்க. இந்த நினைக்கலாம் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? அப்ப அதுக்கு நீங்க மே யூஸ் பண்ணுவீங்களா, மைட் யூஸ் பண்ணுவீங்களா? மைட் தான் வந்து நீங்க இங்க ஆப்டா யூஸ் பண்ணணும். ஏன்னா லோவர் பாசிபிலிட்டிஸ் இருக்கிற இடங்கள்ல, ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்கிற இடங்கள்ல மே யூஸ் பண்ணுவோம். லோவர் பாசிபிலிட்டிஸ் இருக்கிற இடம், ஸ்மால் சான்ஸ், அதாவது நீ நினைக்கலாம் அப்படிங்கிற இடத்துல நான் வந்து இங்க மைட்டு தான் யூஸ் பண்ணுவேன். ஓகே, நீ நினைக்கலாம் அப்படிங்கிறது மேயோட கம்மியான சான்ஸ் இருக்கு இங்க, சரியா? நீ நினைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நீக்கு வந்து யூ, இந்த இடத்துல லாம் அப்படிங்கிறதுனால மைட் யூஸ் பண்றேன். மைட், you might think அப்படின்னு சொல்ல போறேன். அவள் அப்படிங்கிறதுக்கு சி, ஒரு அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிங்க, ஆசிரியை அப்படிங்கிறதுக்கு டீச்சர்னு போடுவீங்க, அப்படிதானே? அற்புதமான அப்படிங்கிறதுக்கு amazing, amazing. Okay, amazing. Okay, இந்த இடத்துல ஒரு அப்படிங்கிறதுக்கு ஆ நான் போட முடியாது, ஆன் தான் போடணும். ஏன்னா அமேசிங்க்கு முன்னாடி இந்த ஆனை நான் போடணும். She, okay, அவள் அற்புதமான ஒரு ஆசிரியை அப்படிங்கும்போது இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் எப்படி வந்து நீங்க ஃபார்ம் பண்ணலாங்கிறத சொல்றேன். யூ போட்டு மைட் திங்க் போடுங்க. You might think, நீ நினைக்கலாம். You might think அப்படின்னா நீ நினைக்கலாம். ஓகே ஓகே நெக்ஸ்ட் சி, இங்க பொதுப்படையா நம்ம சொல்லும்போது அவள் ஒரு அற்புதமான ஆசிரியை. அப்ப இந்த இடத்துல ஷீக்கு வந்து என்ன வரும்? Is, be verb. She is an amazing teacher. She is an amazing teacher. Amazing teacher. நீ நினைக்கலாம் அவ ஒரு அமேசிங் டீச்சர்னு, ஆனால் பட் அவள் அப்படிங்கிறதுக்கு ஷீ இல்லையா? மிகைப்படுத்தப்பட்டுள்ளாள், பட்டு இருக்கிறாள் அப்படின்னு நீங்க சொல்லலாம். பட்டு இருக்கிறாள், ஓகேயா? அப்ப இந்த இருக்கிறாள் அப்படிங்கிறதுக்கு பட்டு, மிகைப்படுத்தப்பட்டு பிளஸ் இருக்கிறாள். ஓகேயா? மிகைப்படுத்தப்பட்டு உள்ளாள் இல்ல, இருக்கிறாள்னு வச்சுக்கோங்க. இப்ப மிகைப்படுத்த இருக்கிறாள்கான வெர்பு என்ன? இசு, ஷீக்கு. மிகைப்படுத்தப்பட்டு அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன போட்டோம்? ஓவர் ரேட்டட்னு பார்த்தோம். Overrated, okay, O V E R R A T E D, okay, overrated. அப்ப இப்போ இப்படி சென்டென்ஸ் வரும்? But ah she is ah overrated. But she is overrated அப்படின்னா அவள் மிகைப்படுத்தப்பட்டு இருக்கிறாள். Okay, you might think she is an amazing teacher, but she is overrated. Okay, அவள் overrated அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் வந்து யூஸ் பண்ணது அட்ஜெக்டிவ். ஓகேயா? அட்ஜெக்டிவ். ஓவர் ரேட்டட் அப்படின்னா மிகைப்படுத்தப்பட்ட. ஓகேயா? இந்த ஓவர் ரேட்டட், அதுக்கப்புறம் ஓவர் வேல்யூட், ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஓவர் ஹைப்டு, இது எல்லாமே சேம் மீனிங், எல்லாமே அட்ஜெக்டிவ். என்ன மீனிங்னு சொல்றேன் கேளுங்க. மிகைப்படுத்தப்பட்ட அப்படிங்கிற இடத்துல ஓவர் ரேட்டட் யூஸ் பண்ணலாம், ஓவர் வேல்யூட் அப்படின்னு யூஸ் பண்ணலாம், ஓவர் ஹைப்டுன்னு யூஸ் பண்ணலாம். சப்டல் டிஃபரன்ஸ் இதுக்கு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஓவர் ரேட்டட் எங்க யூஸ் பண்ணா பப்ளிக், பொதுவா யூஸ் பண்ணக்கூடிய பப்ளிக்கோட ஒப்பீனியன், ஒருத்தங்களை பத்தி இந்த பப்ளிக் என்ன சொல்லுது, ஒரு விஷயத்தை பத்தி பப்ளிக் என்ன சொல்லுது, அது அந்த இடங்கள்ல ஓவர் ரேட்டட். அப்போ மிகைப்படுத்தப்பட்ட வரும்போது ஓவர் ரேட்டட். இந்த ஓவர் வேல்யூட் அப்படிங்கிறது மதிப்பை கூட்டு சொனிட்டரி அப்படிங்கும்போது பணம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள், அதுல over valued. For an example, the stock market stock market is over valued. Okay, over valued, வேல்யூடுனா மதிப்பு போடுறது தான். ஓகேவா? ஸ்டாக் மார்க்கெட் மானிட்டரி மானிட்டரி டேர்ம்ஸ்ல வந்து இந்த ஓவர் வேல்யூடு வரும். ஓகேயா? அப்போ ஓவர் ஹைப்டு எங்க வரும்? ஓவர் ஹைப்டு அப்படிங்கிறது எங்க வரும்? ஓவர் ஹைப்டு எங்க வரும் அப்படின்னா ப்ரொமோஷன், அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த இடங்களை சொல்லும் போது ஓவர் ஹைப்டு. அந்த அந்த ஒரு விஷயம் சாதாரண விஷயமா இருக்கும், அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அதாவது சந்தை, அதாவது அதை மார்க்கெட்டிங் பண்றதுக்காக ஓவர் ஹைப் கொடுப்பாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், இந்த new mobile, new phone, new phone is over hyped, new phone is over hyped அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சந்தைப்படுத்துதலுக்காக, விளம்பரத்துக்காக ஓவர் ஹைப் பண்றாங்க, மிகைப்படுத்துறாங்க. அப்போ மானிட்டரி பெனிஃபிட்ஸ், மானிட்டரி டேர்ம்ஸ்னு வரும்போது ஓவர் வேல்யூடு. ஓவர் ஹைப்டு எங்க வரணும் அப்படின்னா விளம்பரப்படுத்துறது, ஓ ஒரு விளம்பரப்படுத்துற இடங்கள்ல இந்த மிகைப்படுத்தி சொல்றாங்க அப்படின்னா அது ஓவர் ஹைப்டு. ஓகே, ஒரு படத்தையோ எதனாலும் ஓவர் ஹைப்டு பண்றாங்க, ஓவர் ஹைப்பா இருக்கு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அந்த இடத்துல அது விளம்பரப்படுத்துவதற்காக மிகைப்படுத்துறது. ஓகேயா?
மானிட்டரி டேர்ம்ல யூஸ் பண்ணோம்னா ஓவர் வேல்யூடு. ஓவர் ரேட்டட் அப்படிங்கிறது நம்ம ஒப்பீனியன், மக்களுடைய கருத்து சொல்லுதல். ஆஹ் அவன் சூப்பர்ப்பா, அவன் அப்படிப்பா, ஆக ஓகோகோன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த இடங்கள்ல மக்களோட கருத்துக்கு வந்து ஓவர் ரேட்டட் யூஸ் பண்ணணும். புரியுதா? இப்போ உங்களுக்கு overrated, over valued, over hyped. இப்போ நீங்க ஓவர் வேல்யூடையும் ஓவர் ஹைப்டையும் பத்தி நீங்க பார்க்க போறது இல்ல. நீங்க பார்க்க போறது overrated. Just for information I tell you. இதை கிளியர் கேட்டா ஓவர் வேல்யூடுனா என்ன, ஓவர் ஹைப்டு எங்க யூஸ் பண்ணணும் நான் சொல்லியிருக்கேன். சரியா? புரியுதா? Got it? Understand? Shall we move the next sentence? பாருங்க, நீ நினைக்கலாம் அது ஒரு அற்புதமான படம், ஆனால் அது மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீ நினைக்கலாம், நம்ம பார்த்த மாதிரி நான் இங்க மைட்டு தான் யூஸ் பண்ண போறேன். Chances are very less. அதனால யூ அப்படிங்கிறது, நீ அப்படிங்கிறதுக்கு யூ, நினைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு you might think. Okay, அது அப்படிங்கிறதுக்கு இட், ஒரு அப்படிங்கிற அற்புதமானன்னு வந்ததுனால அமேசிங் போடுவேன். அந்த அமேசிங்க்கு முன்னாடி ஒரு வந்துச்சுன்னா ஆன், ஆன் அமேசிங். படம் அப்படிங்கிறதுக்கு மூவி. இப்போ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸோட டிரான்ஸ்லேஷன் you might திங்க்னு சொல்லணும். நீ நினைக்கலாம். You might think, you might think, you might think. Okay, it, இட்டு போட்டேன். அடுத்து இட்டு போட்டு இதோட வேர்பு என்ன வரும்? Is, it is, it is an amazing movie, an amazing movie. You might think it's an amazing movie. ஆனால், பட், அது அப்படிங்கிறதுக்கு இட். ஓகேயா? இருக்கிறது, மிகைப்படுத்தப்பட்டு பிளஸ் இருக்கிறது, it is overrated. Okay, it is overrated. Okay, but, okay, it is, okay, overrated. It is overrated அப்படின்னா over plus rated, overrated. Okay, overrated எப்படி ப்ரொனன்சியேட் பண்ணும்? overrated. ஓகே, அது மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப சென்டென்ஸ் எப்படி வரும் பா சொல்லுங்க. You might think it's it is an amazing movie but it is overrated. நீ நினைக்கலாம் அது ஒரு அற்புதமான படம். You might think it is an amazing movie but it is overrated. Okay, நீ நினைக்கலாம் அது ஒரு அற்புதமான படம். You might think it is an amazing movie but it is overrated. But it is overrated. Okay, புரியுதா? Got it? Understand? Shall we move to the next sentence? நினைக்கலாம் அவன் ஒரு அற்புதமான நடிகன், ஆனால் அவன் மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறான். நம்ம நீ நினைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு யூ மைட் திங்க் போடுவோமா? You might think, நீ நினைக்கலாம். ஓகே, அவன் அப்படிங்கிறதுக்கு ஹி, ஒரு அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல போடுவீங்களா ஆன் போடுவீங்க? ஆன் போடணும். ஏன்னா அற்புதமானக்கு முன்னாடி அ போடணும். அ அ வராது. அற்புதமான அப்படிங்கிறதுக்கு அமேசிங். ஓகே, அமேசிங். ஓகே, நடிகன் அப்படிங்கிறதுக்கு ஆக்டர், ஆக்டர். இப்போ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் எப்படி வரும்? You might think, ah you might think, hmm first you might think, நீ நினைக்கலாம். ஓகே, he, அடுத்து வேர்ப் என்ன? Is an hmm amazing actor. He is an amazing actor. You might think he is an amazing actor. ஆனால், பட், he அவன். ஓகே, மிகைப்படுத்தப்பட்டு பிளஸ் இருக்கிறான். இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு இஸ், மிகைப்படுத்தப்பட்டு அப்படிங்கிறதுக்கு overrated, overrated, overrated. அப்ப சென்டென்ஸ் எப்படி வரும்? But ah he is hmm overrated, overrated. So you might think he is an amazing actor, but he is overrated. Okay, yeah? He is overrated. You might think இந்த சென்டென்ஸ்ல இது எப்படி வரும்? He is overrated. You might think he is an amazing actor, but he is he is overrated அப்படின்னா நீ நினைக்கலாம் அவன் ஒரு அற்புதமான நடிகன்னு, ஆனா எல்லாரும் அப்படி ஏத்தி ஏத்தி பேசி மிகைப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரி you might think he is an amazing actor but he is overrated அப்படின்னு நீங்க சொல்லணும். Okay, got it? Understand? Shall we move to the next sentence? என் கருத்துப்படி சாப்பாடு விலை அதிகம் மற்றும் மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. யாராவது என்கிட்ட ஆவரேஜ் ஃபுட் ஆகாகா ஓகோகோன்னு ஏதோ ஒரு சாப்பாடை சொல்லி அந்த சாப்பாடு அந்த ரேட்டுக்கு வித்துட்டு இருக்காங்க அந்த ஹோட்டல்ல அப்படின்னா, இப்ப என்கிட்ட நான் போய் சாப்பிட்டுட்டு நான் வந்து அவங்க கிட்ட ஒரு ஒப்பீனியன் சொல்லணும் அப்படின்னா என்கிட்ட கேக்குறாங்க, ஏய் சாப்பாடு எப்படி? என் கருத்துப்படி சாப்பாடு விலை அதிகம், அப்புறம் ரொம்ப ஏத்தி வச்சிருக்காங்க, ரொம்ப மிகைப்படுத்தி இருக்காங்க, ஆகா ஆகா ஓகோகோன்னு, அப்படி ஒன்றும் ஒர்த் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த இடங்கள்ல எப்படி இதை சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். என் கருத்துப்படி அப்படின்னா in my opinion, in my opinion, in my opinion சாப்பாடு அப்படிங்கிறதுக்கு the food, the food. விலை அதிகம் அப்படிங்கிறதுக்கு ஓவர் ப்ரைஸ்ட். காஸ்ட்லின்னு சொல்றதுக்கு பதிலாக நீங்க ஓவர் ப்ரைஸ்ட் யூஸ் பண்ணுங்க. மற்றும் அப்படிங்கிறதுக்கு அண்ட். ஓகே, மிகைப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இதுல மிகைப்படுத்தப்பட்டு இருக்கிறது, அப்ப இருக்கிறதுக்கு இஸ் போடுவேனா? மிகைப்படுத்தப்பட்டு இருக்கிறதுக்கு வந்து ஓவர் ரேட்டட், அப்போ சென்டென்ஸ் எப்படி வரும்? In my opinion, hmm in my opinion, okay, comma, in my opinion the food is hmm the food is overpriced, hmm overpriced and overrated. புரியுதா? The food is overpriced and overrated. ஓகேயா? In my opinion the food is overpriced and overrated அப்படின்னா என் கருத்துப்படி சாப்பாடு விலை அதிகம் மற்றும் மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. In my opinion the food is overpriced and overrated. என் கருத்துப்படி சாப்பாடு விலை அதிகம் மற்றும் மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. In my opinion the food is overpriced and overrated. Overrated அப்படிங்கிறது மிகைப்படுத்தப்பட்ட அல்லது மிகைப்படுத்தப்பட்டு இருக்கிறது அப்படிங்கும்போது is overrated. Okay, புரியுதா? Shall we move to the next sentence? நான் நினைக்கிறேன் அவருடைய புத்தகங்கள் மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதா இங்க இடத்துல ஐ நினைக்கிறேன் அப்படிங்கிறது திங்க், I think அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி. ஓகே, அவருடைய புத்தகங்கள், his books plural form, his books அப்படிங்கிறது ப்ளூரல் ஃபார்ம். மிகைப்படுத்தப்பட்டு இருக்கிறது, இந்த இடத்துல இருக்கிறது அப்படின்னு வரும்போது his books அப்படிங்கிற ப்ளூரல் ஃபார்ம்ல இருக்கிறதுனால இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் ஆர் யூஸ் பண்ண போறேன். ஏன்னா சப்ஜெக்ட் வந்து இந்த இடத்துல his book, his book அப்படின்னா இது ப்ளூரல் ஃபார்ம். ஸோ ப்ரீவியஸ் சென்டென்சஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா என்ன எப்படி பார்த்தோம் அப்படி அந்த இடத்துல எல்லாம் இஸ் போட்டோம் இல்லையா? அவர், அவள், அது அப்படின்னு சொன்னோம். இந்த இடத்துல அதெல்லாம் சிங்குலர் ஃபார்ம், அதனால இருக்கிறதுக்கு இஸ் போட்டோம். எங்க ப்ளூரல் ஃபார்ம் வர்றதுனால ஆர் போடுறோம். மிகைப்படுத்தப்படுறதுக்கு என்ன? Overrated. Okay, அப்போ சென்டென்ஸ் எப்படி வரும் நீங்களே சொல்லுங்க. I think hmm his book, his books, okay, are overrated. ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றது ஓவர் ரேட்டட். இருக்கிறது வேற ஒன்றும் இல்லை, அது ஆவரேஜா இருக்கும், அது அப்படியே புகழ்ந்து தள்ளுறது. சில பேர் இது இது நம்ம சொல்லுவோம்ல, சில பேர் ஒண்ணுமே இருக்காது, அவங்க தூக்கி தூக்கி பேசி அவங்கள கொம்பு சீவி விடுறதல் அப்படின்னு சொல்லுவோம். ஆவரேஜ் பர்சனை ஆ நீ உன்ன மாதிரி வருமா அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள கொம்பு சீவி விட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து அவங்கள ஹைப் பண்ணுவாங்க, அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்க, ஓவர் ரேட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதுக்கு தான் இந்த ஓவர் ரேட்டட். ஆவரேஜ் தான் பார்த்தா அது எல்லாமே ஆவரேஜ் தான். அது வந்து என்ன பண்றோம், எக்ஸ்ட்ராடினரியா சொல்லி ஓவர் ரேட் பண்றது. ஓகேயா? அந்த இடங்கள்ல இந்த அட்ஜெக்டிவை நீங்க அழகா யூஸ் பண்ணலாம். I think his books are overrated. I think his books are overrated. நான் நினைக்கிறேன் அவருடைய புத்தகங்கள் மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. Okay okay, got it, understand?
Okay, shall we move the next sentence? அந்த படம் குறைத்து மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்ப நல்லா பாருங்க, ஒரு விஷயம் மிகைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா அதே மாதிரி ஒரு விஷயத்த குறைச்சு மதிப்பிடுவோம் இல்லையா? ஸோ நல்லா இருக்கும், ஆனா அது வந்து கீழே தள்ளுறது. ஓகே, அது எல்லாமே நமக்கு நம்ம நம்ம ஆட்களுக்கு கை வந்த கதை தானே. ஸோ இந்த இடத்துல எதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா குறைத்து மதிப்பிடுறதுக்கு அண்டர் ரேட்டட். ஓகேயா? அண்டர் ரேட்டட் அப்படின்னா சூப்பரா இருக்கும், ஆனா அதை வந்து என்ன பண்றது, லோவா கொண்டு போயிடுறது. ஓகேயா? அதுக்கு நம்ம அண்டர் ரேட்டட் அப்படின்னு சொல்லணும். அந்த படம் அப்படிங்கிறதுக்கு the movie. Super படங்கள் எல்லாம் என்ன போயிரும், என்ன பண்ணிடுவாங்க, கதை சூப்பரா இருக்கும், ஆனா அந்த படம் ஓடி இருக்கவே ஓடி இருக்காது. சரியா? அந்த இடத்துல அதை வந்து நம்ம அண்டர் ரேட்டட் மூவி அப்படின்னு சொல்லணும். ஸோ மதிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மூவியை ரெஃபர் பண்ணதுனால இருக்கிறதுக்கு வந்து நீங்க இஸ் போடுவீங்க. அப்போ சென்டென்ஸ் எப்படி வரும்? The movie hmm is hmm underrated. அந்த படம் குறைத்து மதிப்பிடப்பட்டிருக்கிறது. ஓகே, ஒரு நபரை நம்ம வந்து ஓவர் ரேட்டும் பண்ணுவோம், அண்டர் ரேட்டும் பண்ணுவோம் இல்லையா? See, the movie is underrated அப்படின்னா அந்த படம் குறைத்து மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ ஓவர் ரேட்டட் அப்படின்னா மிகைப்படுத்துறது, அண்டர் ரேட் அப்படிங்கிறது குறைச்சு மதிப்பிடுறது. இந்த இடத்துல இது வந்து அட்ஜெக்டிவாக தான் நம்ம யூஸ் பண்றோம். ஸோ ரெண்டுமே வெர்பாவும் யூஸ் பண்ணலாம், அட்ஜெக்டிவாவும் யூஸ் பண்ணலாம். ஆனா இந்த இடத்துல நம்ம என்னவா யூஸ் பண்றோம்? அட்ஜெக்டிவா யூஸ் பண்றோம். ஓகேயா? புரியுதா? The movie is underrated. அந்த படம் குறைத்து மதிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த படம் மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. So simple, the movie is overrated. அவ்வளவுதான். புரியுதா? Okay, shall we move to the next sentence? அவர் ஒரு குறைத்து மதிப்பிடப்பட்ட கவிஞர். அவர் அப்படிங்கிறதுக்கு ஹி. குறைத்து மதிப்பிடப்பட்ட அண்டர் ரேட்டட். அண்டர் ரேட்டட் மிகைப்படுத்துறது ஓவர் ரேட்டட், குறைய மதிப்பிடுறது அண்டர் ரேட்டட். கவிஞருக்கு வந்து போயட். சி ஒரு ஒரு அப்படிங்கிறதுக்கு ஓகேயா? அப்போ இந்த சென்டென்ஸ்ல எப்படி வரும்? மதிப்பிடப்பட்ட கவிஞர். ஹி இஸ்ன்னு போட்டுக்கோங்க. He is, அவர் ஒரு, he is a, okay, அவர் ஒரு underrated poet. Underrated poet. He is underrated poet அப்படின்னா அவர் குறைத்து மதிப்பிடப்பட்ட கவிஞர். He is a underrated poet. Okay, he is a underrated poet அப்படின்னா அவர் ஒரு குறைத்து மதிப்பிடப்பட்ட கவிஞர். Okay, got it? Shall we move to the next sentence? Next sentence பாருங்க. படைப்பாளியினுடைய படைப்பு குறைத்து மதிப்பிடப்பட்டிருக்கிறது. அது என்ன படைப்பாளியினுடைய படைப்பு அப்படின்னா the work படைப்பு அப்படிங்கிறதுக்கு the work. என்னது ஒர்க்கா அப்படின்னா நீங்க கேட்கக்கூடாது. ஒர்க் அப்படிங்கிறதா படைப்பு, படைப்பாளியின் உடைய, ஆஃப், ஓகே, the of. படைப்பாளி யாரு? The artist. ஆர்டிஸ்ட்னா படைப்பாளி இந்த இடத்துல, ஓகேயா? The work of the artist அப்படின்னு சொல்லணும். ஓகே, மதிப்பிடப்பட்டிருக்கிறது, இருக்கிறது அப்படிங்கிறது அந்த ஒர்க்கை தான் நம்ம மென்ஷன் பண்றோம். சிங்குலர் ஃபார்ம் பட்டு பிளஸ் இருக்கிறது, பட்டு இருக்கிறது இஸ். குறைத்து மதிப்பிடுறதுக்கு அண்டர் ரேட்டட், அண்டர் ரேட்டட். அப்ப சென்டென்ஸ் எப்படி வரும் நீங்களே சொல்லுங்க. The work, ah the work of the artist அப்படின்னா படைப்பாளியின் உடைய படைப்பு. The work, okay, of the hmm artist, okay, the work of the artist, okay, is hmm underrated. The work of the artist is underrated அப்படின்னா படைப்பாளியினுடைய படைப்பு குறைத்து மதிப்பிடப்பட்டிருக்கிறது. The work of the artist is underrated அப்படின்னா படைப்பாளியினுடைய படைப்பு குறைத்து மதிப்பிடப்பட்டிருக்கிறது. The work of the artist is underrated. The work of the artist is underrated அப்படின்னா படைப்பாளியினுடைய படைப்பு குறைத்து மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ நான் வந்து உங்களுக்கு சில சென்டென்ஸை ஹோம்ஒர்க்காக கொடுக்க போறேன். You are going to do that.
அது ஒரு குறைத்த மதி this is a homework for you all. Okay, இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் இதுதான். அது ஒரு குறைத்து மதிப்பிடப்பட்ட உணவகம். அது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட மிகைப்படுத்தப்பட்ட உணவகம். அது ஒரு குறைத்து மதிப்பிடப்பட்ட உணவகம். அது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட உணவகம். இதை எப்படி நீங்க வந்து ஆன்சர் பண்றீங்கன்னு நான் பார்க்க போறேன். And I'm eagerly waiting for all your answers. Tell me how is the lesson. I'm expecting your feedback. And okay, and so let's catch up in the next class. Until then, take care. Bye bye.